உடல் அழுக்கு நீங்க தவளை விஷம் குடித்த நடிகை உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் எங்கு நடந்தது பார்க்கலாம். மெக்சிகோ நாட்டை சேர்ந்த பிரபல நடிகை மார்செலா அல்காசர் ரோட்ரிக்ஸ் 33 வயதாகும் இவர் மத சடங்குகளில் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவர். அந்த வகையில் மெக்சிகோவில் நடைபெற்ற ஆன்மீக விழாவில் கலந்து கொண்டுள்ளார். அந்த விழாவில்தான் கொம்போ என்ற பானத்தை நடிகை மார்செலா அருந்தியுள்ளார். அதாவது இந்த பானம் ராட்சச இலைத்தவளை எனப்படும் அமேசானிய ராட்சச குரங்கு தவளையின் விஷத்திலிருந்து தயாரிக்கப்படுகிறது. தென் அமெரிக்காவிலிருந்து வரும் தவளை விஷம் கொண்ட இந்த பானம் பாரம்பரியமாக நச்சு சுத்திகரிப்புக்காக பழங்குடி சமூகங்களால் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் சில நாடுகளில் இது தடை செய்யப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த பானத்தை அருந்துவதன் மூலம் உடலில் இருக்கும் அழுக்குகள் நீங்கும் என்பது அந்த சடங்காக சொல்லப்படுகிறது. ராட்சச இலைத்தவளை விஷம் நமது உடலில் சென்று உடலில் இருக்கும் கெட்ட விஷயங்களையெல்லாம் அழித்துவிடும் என்று நம்பி இதுபோல செய்கிறார்கள். ஆனால் அறிவியல் ரீதியாக இதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அந்த சடங்கு விழாவின் போதுதான் நடிகை இந்த பானத்தை குடித்துள்ளார். இதனால் வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கால் அவதிப்பட்ட அவர் நேரம் செல்ல செல்ல மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். இதையடுத்து உடனடியாக அவர் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட போதிலும் கடந்த டிசம்பர் 1ஆம் தேதி அவர் சிகிச்சை பலனளிக்காமல் பரிதாபமாக உயிரிழந்தார். நடிகை மார்ஷெல்லா மரணத்திற்கு மெக்சிகோவில் உள்ள பிரபல மாபச்சே பிலிம்ஸ் என்ற தயாரிப்பு நிறுவனம் இரங்கல் தெரிவித்துள்ளது. மேலும் இன்ஸ்டாகிராமிலும் பலரும் நடிகை மார்ஷெல்லாவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். மேலும் இது போன்ற சடங்குகளை யாரும் பின்பற்றக்கூடாது என்று பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். விஞ்ஞானம் அதீத வளர்ச்சியடைந்த இந்த காலத்திலும் கூட இது போன்ற மூட நம்பிக்கைகளை நன்கு படித்தவர்களே நம்புவது சற்று அதிர்ச்சியாகத்தான் உள்ளது என நெட்டிசன்கள் கமெண்ட் செய்துள்ளனர்.